வணக்கம் அன்பர்களே, வணக்கம் குழந்தைகளே.
கோ என்றவுடன் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பழம் தானே நினைவுக்கு வருது. என்ன பழம்? யா, கொய்யா. கொய்யா பழம் வச்சு நான் ஒரு பெரிய சென்டென்ஸ் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பெரிய வாக்கியம் சொல்ல போகிறேன். அதில் வரக்கூடிய கோ வரிசை சொற்களை நீங்களே எடுத்து எழுத போகிறீங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? கொய்யாவை கொட்டி கொடுக்க கொம்பன் கொட்டகைக்கு தாவி விட்டு கொந்தளித்து எழுந்தான் அவன். எத்தனை கோ வார்த்தைகள் இருந்தது, எழுதிக்கலாமா? கொம்பன், கொட்டகை, கொய்யா, கொணர்ந்து, கொட்டி கொடுக்க, கொந்தளித்து. இத்தனை வார்த்தைகளை நோட் பண்ணிட்டீங்களா? ரைட். இதே மாதிரி நீங்களும் கிடைக்கக்கூடிய கோ சொற்களை வைத்து நீங்களா ஒரு சென்டென்ஸ் உங்கள் கற்பனையில் ஏதாவது ஒரு பெரிய வாக்கியத்தை அமைக்க முடியும். முடியுமா இல்லையா?
நாம இவ்வளவு நாளும் க கா வரிசை சொற்கள், கி கீ வரிசை சொற்கள், கு கூ வரிசை சொற்கள், கே கே வரிசை சொற்கள் பார்த்தோம்.
முடியும்.
இவ்வளவு நேரம் நான் என்ன பண்ணேன்? இப்படி குனிஞ்சி ஒரு தரமும், அதாவது குறுகிய ஓசையுடைய குறில் எழுத்துக்களும் நீட்டி சொல்லக்கூடிய நீண்ட ஓசையுடைய நெடில் எழுத்தையும் சேர்த்து சேர்த்து படிச்சுட்டு வந்தோம். அப்படித்தான் படிக்கணும்னு இல்லைங்க. ரெண்டு கோ அப்படின்னு ரெண்டு குறில் எழுத்துக்களை எடுத்துக்கலாம். கே அப்படின்னு சொன்னாலும் அது குறில் எழுத்து, கோ அப்படின்னு சொன்னாலும் அது குறில் எழுத்து. இந்த ரெண்டு ஓசையும் நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன விளையாட்டு மாதிரி விளையாடலாமா? நீங்க இப்போ லீவ்ல எல்லாருமே தாயம் விளையாடுவீங்க, பிசினஸ் விளையாடுவீங்க, செஸ் விளையாடுவீங்க, கேரம் விளையாடுவீங்க இல்லையா? அது கூட சேர்த்து இந்த ஒரு விளையாட்டையும் விளையாண்டு பாருங்களேன். 10 நிமிஷம் தான் ஆகும். விளையாண்டு பார்க்கலாமா? இன்னைக்கு கே கே இப்ப மிஸ் எப்படி சொல்றேன்னு பாத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு 5-5 வார்த்தை கேதர் பண்ணி வச்சுட்டு டீச்சர் விளையாட்டு விளையாடலாம். எப்படி டீச்சர் விளையாட்டு விளையாடலாம்? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலமா சொல்லட்டுமா? இப்ப நான் தான் டீச்சர், சரியா? ஒரு ஆள் மட்டும் வீட்டுல இருந்தா கூட விளையாட முடியும். இல்ல ஃப்ரெண்டு 2 பேர் தள்ளி தள்ளி நின்னு கூட நீங்க விளையாடலாம். சரி, ஒரு ஆள் மட்டும் இருக்கிறவங்க எப்படி விளையாட முடியும்? இந்தோ இப்படித்தான். இப்ப நான் தான் டீச்சரா, நான் ஏ ஓசை சொற்கள் சொல்லுவேனா. பக்கத்துல யாரும் விளையாடுறதுக்கு இல்ல, ஒரு குழந்தையாதான் வீட்டுல இருப்போம் அப்படின்னா நாமளே விளையாண்டுக்கலாம். இப்போ நான் ஸ்டூடெண்ட் ஆயிட்டேன். ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு தனி வாய்ஸ் வச்சுக்கணும். நான் ஓ ஓசை சொற்கள் சொல்லுவேனா. இப்ப நான் தான் டீச்சரா, நான் என்ன சொல்ல போறேன்? ஏ ஓசை சொற்கள் சொல்ல போறேன். கெண்டி, இப்போ நான் ஸ்டூடெண்ட். நான் என்ன சொல்ல போறேன்னா ஓ ஓசை சொற்கள் சொல்ல போறேன். கொண்டி. இப்ப நான் டீச்சர். கெடு. இப்ப நான் ஸ்டூடெண்ட். கொடு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்ப எப்படி செய்ய போறேன்னா கெண்டி, கொண்டி, கெடு, கொடு. புரிஞ்சுதா? இந்த மாதிரி ஒரு 10 வார்த்தை நீங்களே தயார் பண்ணிக்கிட்டு டீச்சர் விளையாட்டு ஸ்டூடெண்ட் விளையாட்டா விளையாடலாம். இன்னைக்கு நாம கோ கோ வரிசை சொற்கள் பார்க்க போறோம். கொடு, கோடு, கொடி, கோடி, கொடை, கோடை. இப்போ உங்களுக்கு தெரியும், கொடு அப்படின்னா மத்தவங்களுக்கு கொடுக்கிறது. கோடு ஒரு லைன், அதுவும் உங்களுக்கு தெரியும். சரி, கொடி தேசிய கொடி, நம்ம வீட்டுல துணி காய வைக்கிறதுக்கு உண்டான கொடி, கட்சி கொடின்னு நிறைய கொடிகள் இருக்கு.
தாவரங்களின் வகைகளுள் ஒன்றும் கொடி. எடுத்துக்காட்டாக அவரை கொடி, முல்லை கொடி, திராட்சை கொடி, இன்னும் பல.
எல்லாருக்குமே கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசைதான். ஒன்னும் தப்பு இல்லைங்க. நல்ல முயற்சி பண்ணுங்க. முதல்ல தேடுங்க உங்களுக்கு தேவையானத. தேவையானது தேட தேட விடாமுயற்சியோடையும் கடின உழைப்போடையும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருங்க. ஆனா அது முறையான விஷயமா இருக்கணும். எது முறையான விஷயம்? நல்லது கெட்டது. நல்லதுதான் முறையான விஷயம். எது நல்லது? ரொம்ப சிம்பிள்ங்க. எது சரியான விஷயம், எது தவறான விஷயம்? அந்த காலத்துல எல்லாம் அனுபவம் தான் அது கத்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல ஒரே ஒரு வார்த்தை போதுங்க, சரியான விஷயம் எது தவறான விஷயம் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. எதையெல்லாம் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு நீங்க செய்றீங்களோ அதுவெல்லாம் சரியான விஷயம். எதையெல்லாம் அம்மா அப்பாவுக்கு தெரியாம செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது தவறான விஷயம். So simple. So உங்க தேடல் முறையானதா இருக்கட்டும். கண்டிப்பா நீங்க நினைக்கிறது கிடைக்கும். கோடீஸ்வரனா ஆயிடலாம். கோடி.
கொடு கோடு, கொடை கோடை, கொடி கோடி.
3 விஷயம் பார்த்தோம். அடுத்ததா வரக்கூடியது கொடுக்கு. தேளுக்கு இருக்கும் பாருங்க, கொட்டுறதுக்கான கொடுக்கு, தேளுக்கு இருக்கக்கூடிய கொடுக்கு.
கொ கொக்கு.
அடுத்தது கோணி நிறைய கொய்யாவை கொம்பன் கொட்டகைக்கு கொணர்ந்து கொடுத்தால் கொட்டாவி விட்டு கொந்தளித்து எழுந்தான் அவன். இவ்வளோ பெரிய வரக்கூடிய கோ வரிசை சொற்களை எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க.
வாக்கியத்துல
அடுத்த கோ கொதித்து கொள்கை. கொதித்து சூடேற்ற ஏற்ற நீர் கொதிக்கும் இல்லையா, அதான் கொதித்து. சரி, கொள்கை. நம்ம எல்லாருக்குமே கொள்கை இருக்கணும் கொள்கை இருக்கணும்னு சொல்றோம். ஆனா குழந்தைகளாகிய உங்களுக்கெல்லாம் என்ன கொள்கை இருக்கணும்?
கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்தில் படிக்கணும், குறிப்பிட்ட நேரத்தில் விளையாடணும், குறிப்பிட்ட நேரத்தில் உங்களோட தன் சுத்தத்துக்கான நேரத்தை ஒதுக்கணும். இவ்வளோ கொள்கையே போதும் உங்களுக்கு. அதனால் கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்தில் ஏதோ ஒரு டைம் வச்சுக்கோங்க. ஒன்று காலை இல்லை மாலை, இல்லை காலை மாலையும் சேர்த்தே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக வீடியோவை பாருங்கள். படிப்புக்குன்னு தனியாக ஒரு டைம் ஒதுக்குங்க, வீடியோவுக்குன்னு தனியாக ஒரு டைம் ஒதுக்குங்க, விளையாடுறதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு இருக்க வேண்டிய கொள்கை. கொக்கரித்து கொலுசு போட்டு கொந்தளித்து கொடுங்கோல் ஆட்சி செய்யும் இந்த கொரோனாவை இன்று கொளுத்திடுவோம். வாருங்கள், பாதுகாப்பு முறைகளை பின்பற்றி.
அடுத்தது கொத்து. கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய பழங்கள் சேர்ந்து காய்ச்சிருக்கிறது கொத்து அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கொடுமை. கொடுமைனா தேவையில்லாதது, தீமை. யாருக்காவது யாராவது தீங்கு இழைத்தால் அது கொடுமை. நல்லது அல்லாதது கொடுமை. கொக்கி. கொக்கி உங்களுக்கு தெரியும், சட்டையில எல்லாம் கொக்கி இருக்கும். அப்புறம் ஏதாவது மாட்டி வைக்கிறதுக்காக கொக்கி போட்டிருப்பாங்க. சோ அடுத்தது கொப்புள். கொப்புள் கொடி. கொப்புள்னு நம்ம சொல்லுவோம், கொப்புள் கிடையாது, கொப்பூள். அடுத்தது கொப்பரை. கொப்பரைன்றது ஒரு பெரிய அண்டான்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்னு கொப்பரை தேங்காய். அடுத்தது கொம்பு, கோவிட். கொம்பு தான் முளைச்சிருச்சு இந்த கோவிடுக்கு, கோவிட்-19க்கு. அதனாலதான் எல்லா இடத்துலயும் பரவிட்டு இருக்கு இல்லையா? ஆனாலும் நாம எல்லாரும் சேஃப்டியா அரசு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் எல்லாரும் பின்பற்றி நாம எல்லாரும் சேஃபா இருப்போம்.
பிகினர்ஸ்க்கு எளிமையா இருக்கிறதுக்காக சில ஈரெழுத்து சொற்கள். ஸோ கோணி, கோள், கோரை.
அடுத்தது கோலம், கோரம், கோபம். கோபம் நம்ம எல்லாருக்குமே எப்பவுமே வர்றதுதாங்க. கொஞ்சம் அடக்கிக்கணும். சினத்தை அடக்குதல் மிகவும் சிறந்தது. திருவள்ளுவர் திருக்குறளே சொல்லி இருக்கிறாரு. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்குவோம், அவ்வளவுதான், கோபம் போயிடும். கோலம். அடுத்து வீட்டு வாசல்ல போடுறது கோலம். இது கோரம். கோரம்னா பயங்கரமான ஒரு விபத்து நடந்திருக்குன்னா அது கோரமா இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்காது, அது ரொம்ப பயங்கரமா இருக்கும், கஷ்டமானதாக இருக்கும், அது கோரம். கோஷ்டி, கோஷம், கோதுமை. கோஷ்டி கும்பலா இருக்கிறது, கோஷம் கும்பலா சேர்ந்து போடுற சத்தம், கோதுமை நம்ம சாப்பிடக்கூடிய தானியங்களுள் ஒன்று. ஓ ஓசையும் சேர்த்து சொல்லாமா? கொல், கோள், கேலி, கோலி, கொப்பு, கோப்பு.
கோவில் சாமி கும்பிட நாம போகிற இடம். அது இந்து சாமி கோயிலாக இருக்கலாம், இல்லை சர்ச்சாக இருக்கலாம், இல்லை மாஸ்காவும் இருக்கலாம்.
கோ கோபுரம், கோ கோமாளி, கோ கோட்டை.
கோலி, கோலி விளையாடுவீங்கல்ல, குண்டுலி, கோழி, கோழி சிக்கன் ஒரு பறவை. நீங்களும் இத மாதிரி வார்த்தைகளை சேகரிங்க, விளையாடுங்க, உங்க சொல் கோபுரத்தை உயர்த்திக்கோங்க. குட், சமத்து செய்வீங்களா?